இந்த இடம் வந்து kodaikanal silver falls. அதாவது கொடைக்கானலுக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னால் இது இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல வச்சு எடுத்தது. ஆனால் இப்போ வந்து நல்ல க்ரௌடாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆட்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அது போக நான் வந்து இந்த டூரிஸ்ட்டாக வந்தவங்க கிட்ட சொல்லி நான் வந்து இவங்கள்ட்ட வீடியோ எடுக்க சொன்னேன். அவங்களும் எடுத்து கொடுத்தாங்க. ஓகே, இந்த வெக்கேஷனில் ஸ்கூல் லீவுக்கும் வெக்கேஷனுக்கும் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்காங்க மக்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இந்த இடத்துக்கு அனைவரும் வரணும். நிறைய பேருக்கு இந்த இடம் வந்திருக்க முடியாது, வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. இங்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பார்க்க பார்க்கும்போது அவங்களுக்கு உள்ள சந்தோஷத்தை பார்க்கணுமே. நம்ம பார்க்கும்போது நம்மளும் நம்மளுடைய ஃபேமிலியெல்லாம் கூட்டு வந்து இந்த இடத்தெல்லாம் காட்டணுங்கிற ஆர்வம் வருது. ரொம்ப ரொம்ப ஆர்வம் வருது.